கோலியோட செயலால எச்சரிக்கை பண்ணிருக்காங்க பிசிசிஐ. அதை பத்தி தான் அந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். T20 cricket வரலாற்றுல உலகிலேயே வேறு எந்த வீரரும் செய்யாத பிரம்மாண்டமான சாதனையை virat kohli நிகழ்த்தியிருக்காரு. அவர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்காக லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிராக ஆடிய போட்டியில 30 பந்துகள்ல 54 ரன்கள் சேர்த்திருந்தாரு. இது அவருடைய 63வது IPL அரை சதம். இந்த ரன் குவிப்பின் போது அவர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக மட்டுமே 9000 ரன்களை கடந்திருக்காரு. கிரிக்கெட் உலகத்துல ஒரே அணிக்காக 9000 T20 ரன்களை குவிச்ச ஒரே வீரர் அப்படின்ற பிரம்மாண்டமான சாதனையை படைச்சிருக்காரு virat kohli. அவருக்கு அடுத்த இடத்துல இந்த உலக பட்டியல்ல rohit sharma தான் இருக்காரு. rohit sharma mumbai indians அணிக்காக 230 இன்னிங்ஸ்ல விளையாடி 6060 ரன்கள் சேர்த்திருக்காரு. தற்போது இந்த பட்டியல்ல முதலிடத்துல இருக்கக்கூடிய virat kohli 271 இன்னிங்ஸ்ல 9000 ரன்கள் கடந்திருக்காரு. உலக அளவுல வேற எந்த பேட்ஸ்மேனும் இப்படி ஒரு சாதனையை செய்ய முடியுமா அப்படின்ற சந்தேகமே எழுந்திருக்கு. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான சாதனையாவே இது பார்க்கப்படுது. அதோட IPL வரலாற்றுல அதிக அரை சதங்களை அடிச்ச வீரர் அப்படின்ற சாதனையும் virat kohli படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி டேவிட் வார்னர் IPL தொடர்ல மொத்தமா 62 அரை சதங்களை அடிச்சிருந்தாரு. அவர் அதை 184 இன்னிங்ஸ்ல செஞ்சிருந்தாரு. தற்போது virat kohli 257 இன்னிங்ஸ்ல 63 அரை சதங்களை அடிச்சிருக்காரு. டேவிட் வார்னர் IPL தொடர்ல 4 சதங்களை அடிச்சிருக்காரு. virat kohli 8 சதங்கள் அடிச்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 6 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. 228 ரன்கள் இலக்க நோக்கி ஆடிய பெங்களூரு அணிக்கு virat kohli 30 பந்துகள்ல 54 ரன்கள் அடிச்சு ஆட்டமிழந்திருப்பாரு. 200க்கும் அதிகமான டார்கெட் போனாலே பிரஷர் அதிகமா ஆகிடும். இது வாழ்வா சாவா போட்டி வேற. இதுல வின் பண்ணா குவாலிஃபயர் போட்டியில ஆடலாம், தோத்தாலும் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை இந்த போட்டியில தோத்தா எலிமினேட்டர் சுற்றுக்கு போக வேண்டியதுதான். அந்த பிரஷரோட ஆடிட்டு இருக்கும் போது திடீர்னு அவுட் ஆனது virat kohliயால ஏத்துக்க முடியல. அந்த கோவத்துல கோலி பெவிலியன் நோக்கி போக, எப்பவுமே கோலி கோவத்துல இருந்தா பேட்டை வச்சு எதிரியாவது அடிச்சுட்டு போயிடுவாரு. அதே மாதிரி அவரை நோக்கி வந்த ரோபோட் கேமராவை அடிக்க வந்தவர் என்ன நினைச்சாரோ தெரியல, அப்புறம் அப்படியே கோவமா நடந்து போயிட்டாரு. என்னதான் கோலி அந்த செயலை செய்யல அப்படின்னாலும் இதை பார்த்த பிசிசிஐ கோலிக்கு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இனிமே இந்த மாதிரி நடந்தா கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு எச்சரிக்கையும் பண்ணிருக்காங்க. rcb அணியோட வெற்றிக்கு முக்கிய காரணமே virat kohliயோட 54 ரன்களும் கேப்டன் ஜிதேஷ் சர்மா ஆட்டமிழக்காம 33 பந்துல சேர்த்த 85 ரன்களும் தான். ஜிதேஷ் சர்மா 6வது வரிசைக்கும் கீழா களமிறங்கி 3வது அதிகபட்ச ஸ்கோரை பதிவு செஞ்சு ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருந்தாரு. IPL சீசன்ல லீக் போட்டிகள்ல சொந்த மைதானம் தவிர்த்து வெளி மைதானங்கள்ல நடந்த அனைத்து போட்டிகள்லயும் வென்ற ஒரே அணி அப்படின்ற பெருமையை rcb பெற்றிருக்காங்க. RCBக்கு இந்த சீசன்ல 7 போட்டிகள் வெளி மைதானங்கள்ல நடந்துச்சு. அது எல்லாத்துலயுமே rcb win பண்ணிருக்காங்க. இதன்படி லக்னோ அணியை rcb வென்றதை அடுத்து முதல் தகுதி சுற்றுல விளையாட rcb அணி தகுதி பெற்று பஞ்சாப் அணியுடன் 29ஆம் தேதி மோத போறாங்க. இந்த போட்டி ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.